ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமது உடலின் ஒவ்வொரு பகுதியும் மற்ற பகுதியுடன் தொடர்பு கொண்டுள்ளன. அதனால்தான் உடலில் ஏதாவது ஒரு பிரச்சனை எழுந்தால் அது பல்வேறு அறிகுறிகளை வெளிப்படுத்துகின்றன. முக்கியமாக ஒருவரது ஆரோக்கியத்தை வாயை கொண்டே அறியலாம் என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். முக்கியமாக நாக்கை கொண்டு உடலினுள் உள்ள பல பிரச்சனைகளை அறியலாம். என்னதான் நாக்கு உணவின் சுவையை உணர பயன்பட்டாலும் இது உடலில் உள்ள பல பிரச்சனைகளை சுட்டிக்காட்ட உதவுகின்றன. ஒரு நாக்கில் சுமார் ரெண்டாயிரம் முதல் நாலாயிரம் வரையிலான சுவை மொட்டுக்கள் உள்ளன. மேலும் நாக்கு எட்டு வெவ்வேறு வகையான தசைகளால் ஆனது. எனவேதான் நாக்கு ஒட்டுமொத்த ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வின் முக்கிய குறிகாட்டியாக உள்ளன. இப்படிப்பட்ட நாக்கை தினமும் வாயை சுத்தம் செய்யும் போது தவறாமல் சுத்தம் செய்ய வேண்டும். அப்படி நாக்கை சுத்தம் செய்யும் போது ஒவ்வொரு நாளும் நாம் நமது நாக்கின் தோற்றத்தை கவனிக்க வேண்டும். அவற்றில் ஏதேனும் வித்தியாசமான மாற்றங்களை சந்தித்தால் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் உடனே என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போது நாக்கில் எந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்தித்தால் அதை புறக்கணிக்க கூடாது என்பதை பார்க்கலாம். வெள்ளை திட்டுகள். உங்கள் நாக்கு வழக்கத்திற்கு மாறாக அதிக வெள்ளை படலத்துடன் இருந்தால் அது பாக்டீரியா, ஜங்க் உணவுகள் மற்றும் இறந்த செல்களின் தேக்கத்தினால் இருக்கலாம். இப்படியான வெள்ளை திட்டுகள் பூஞ்சை தொற்றின் அறிகுறியாகும். இப்படியான பூஞ்சை தொற்றினை லுகோபிளாக்கியா என்று அழைக்கப்படுகிறது. இந்த வெள்ளை திட்டுகளை கவனித்து சரியான நேரத்தில் சிகிச்சை மேற்கொள்ளாமல் இருந்தால் அது வாய் புற்றுநோய்க்கு வழிவகுத்துவிடும். எனவே சற்று கவனமாக இருங்கள். அடுத்ததான் நாக்கில் முடி. நாக்கின் மேற்பரப்பில் மிகச்சிறிய முடி அல்லது ரோமங்கள் நன்கு கண்களுக்கு தெரிகிறதா? நிபுணர்களின் கூற்றுப்படி இது பதிமூன்று சதவீத மக்கள் தொகையில் ஒப்பீட்டளவில் ஒரு பொதுவான நிலை. இது புரோட்டீன்கள் நாக்கில் கட்டிகள் மற்றும் புடைப்புகளை சற்று நீளமாக மாற்றுவதால் ஏற்படுகிறது. இந்த சிறிய ரோமங்கள் உணவு மற்றும் பாக்டீரியாக்களை ஈர்க்கின்றன. இப்படி நாக்கில் ரோமங்களின் வளர்ச்சியானது எந்த வயதிலும் ஏற்படலாம். ஆனால் இது பெரும்பாலும் வயதானவர்களிடையே காணப்படுகிறது. அடுத்ததான் நாக்கு எரிச்சல். நல்ல சூடான பானங்களை குடிக்கும்போது அது நாக்கில் எரிச்சல் உணர்வை ஏற்படுத்தும். அதோடு ஒருவித மெட்டாலிக் சுவையையும் உணர வைக்கும். இப்படியான மாற்றத்தை நீங்கள் உங்கள் நாக்கில் அனுபவித்தால் அது நரம்பு தொடர்பான அல்லது அதிகப்படியான அமில சுரப்பின் அறிகுறியாக இருக்கலாம் என மருத்துவர்கள் கூறுகின்றனர். அடுத்ததான் நாக்கில் புடைப்புகள். உங்கள் நாக்கில் ஆங்காங்கு புடைப்புகள் காணப்படுகிறதா? அப்படியானால் அது நாக்கின் பாப்பிலாவின் தற்காலிக அலர்ஜியாகும். புளிப்பு மிட்டாய் அல்லது அதிக அமிலம் நிறைந்த உணவுகளை உண்ணும்போது அவை நாக்கு, ஈறுகள் மற்றும் உதடுகளில் எரிச்சலை ஏற்படுத்துவதோடு புடைப்புகளை அல்லது புண்களை ஏற்படுத்திவிடும். மேலும் அவை வலியையும் உண்டாக்கும். அதே சமயம் அது தானாகவே சரியாகிவிடும் என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். அடுத்ததா சிபிலிஸ். சிபிலிஸ் என்பது ஆபத்தான ஒரு பாக்டீரியா தொற்று. இது பிறப்புறுப்பு, ஆசன அல்லது வாய்வழி உடலுறவின் போது நேரடியாக சிபிலிஸ் புண்களுடன் தொடர்பு கொள்வதன் மூலம் பரவுகிறது. மருத்துவர்களின் கூற்றுப்படி இந்த தொற்றின் ஆரம்பகால அறிகுறி நாக்கில் ஏற்படும் புண்தான். எனவே நாக்கில் புண் வந்தால் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். அடுத்ததா புற்றுநோய். நாக்கின் மேற்பரப்பில் சிறு சிறு கட்டிகள் தென்படுவது புற்றுநோயினால் கூட இருக்கலாம். அதுவும் நாக்கின் பக்கவாட்டு பகுதியில் இந்த கட்டிகள் வலிகளின்றி கடினமாக இருந்தால் அது புற்றுநோய் கட்டியாக இருக்க வாய்ப்புள்ளது என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். எனவே உங்கள் நாக்கில் இப்படியான கட்டிகள் இருந்தால் அதை உடனே மருத்துவரிடம் சென்று பரிசோதனை செய்யுங்கள். அடுத்ததா நாக்கில் ஏற்படும் பிரச்சனைகளை சரி செய்யும் வழிகள். ஒருவரது நோய் எதிர்ப்பு மண்டலத்தில் பல்வேறு மருத்துவ நிலைமைகள் பலவீனமடைய செய்து கட்டிகள் மற்றும் பிற அறிகுறிகளை உண்டாக்கலாம். எனவே உடலின் எந்த ஒரு பகுதியில் வழக்கத்திற்கு மாறாக மாற்றத்தை கண்டால் உடனே மருத்துவரிடம் சென்று பரிசோதனை செய்து பாருங்கள்.
சரியான சிகிச்சைகளை சரியான நேரத்தில் எடுத்து வந்தால் நிலைமை தீவிரமாவதை தடுக்கலாம். வாயில் அல்லது நாக்கில் ஏற்படும் பிரச்சனைகளை சரி செய்வதற்கான சில இயற்கை வழிகளை பார்க்கலாம். அமிலம் மற்றும் காரம் நிறைந்த உணவுகளை தவிர்க்கவும். தண்ணீரை அதிகம் குடிக்கவும். வெதுவெதுப்பான நீரில் உப்பு கலந்து வாயை தினமும் இருமுறை கொப்பளிக்கவும். வாயில் கட்டிகள் இருந்தால் ஆல்கஹால் நிறைந்த மவுத் வாஷ்களை தவிர்க்கவும். நல்ல வாய் சுகாதாரத்தை கடைபிடிக்கவும்.